எழுந்துச்சு முதல்ல குளிச்சுட்டு தான் சமையல் அறைக்குள்ள வரணும், இல்லைன்னா அது வந்து ஒரு படுக்கை தரித்திரத்தை கொடுத்துரும் அப்படின்வாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் உண்மையா குருஜி?
மனிதனுக்கு வாழ்க்கையில மிக மிக ரொம்ப பெரிய நிம்மதி எதில் இருக்குது?
படுக்கை.
தூக்கத்தில் தான் இருக்குது. அந்த படுக்கை தூக்கத்தில் இருக்கிறத உனக்கு நிம்மதின்னு ஒன்று கொடுக்குதுன்னா அதுதான். அது படுக்கை தோஷம் கண்டிப்பாக வரும். அது இது வேற, அது வேற. இந்த மாதிரி இதுதான் பேசிக்கானது. அது இப்போ படுக்கைங்கிறது ஒரு தெய்வீகம்னு சொல்கிறாங்க. படுக்கைங்கிறது ஒரு தெய்வீகம். அதாவது பொதுவாக வீட்டுங்களில் இருக்கக்கூடிய எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும், இதுதான்லாம் கிடையாது, எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும்.
வணக்கம் மக்களே, நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் அக்னி ருத்ரன் குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இந்த படுக்கை தரித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்
நைட்டு கணவன் படுத்திருந்தா நீங்க காலங்கத்தால் எழுந்துச்சு முதல்ல குளிச்சுட்டு தான் சமையல் அறைக்குள்ள வரணும், இல்லைன்னா அது வந்து ஒரு படுக்கை தரித்திரத்தை கொடுத்துரும் அப்படின்வாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் உண்மையா குருஜி?
உண்மை. படுக்கை தரித்திரங்கிறது வெறும் கணவன் மனைவியோட உறவு கொண்டால் மட்டும்லாம் கிடையாது. படுக்கை தரித்திரம் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்ன ஏதுன்னு நம்ம பார்ப்போம், விரிவாகவே பார்த்துருவோம் அதை. படுக்கை மொத்தத்தில் படுக்கை தரித்திரம். நம்ம நைட்டு படுக்கிறோம் இல்லையா, கிழிஞ்ச பிஞ்சு போன நம்ம பாய் படுக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
பாய்.
சரி, வேற வழி இல்லை, நம்மக்கிட்ட அதான் இருக்குது. இல்லாதவங்க பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, கிழிஞ்ச பாய் தான் வச்சுருப்பாங்க. அப்படின்னா அதை காய போட்டிருக்கணும், அலசி காய போட்டிருக்கணும், அதில் படுக்கலாம்.
ம்.
காலையில் எந்திரிச்சதும் முதல்ல நம்ம எந்திரிச்ச உடனே நிறைய பேர் வீட்டில் பெட்டுக்கிறவங்க பிரச்சனை இல்லை, இந்த பாய் இருக்கிறவங்க தெரியுமா அப்படி காலாக பாயை தள்ளுவாங்க.
ஆமா,
அது வந்து மிகப்பெரிய படுக்கை தரித்திரத்தில் வந்துடும். அது காலால் பாயை தள்ளக்கூடாது, படுத்து தானே இருந்தோம் நம்ம அதில். நம்ம மனிதனுக்கு வாழ்க்கையில் மிக மிக ரொம்ப பெரிய நிம்மதி எதில் இருக்குது?
படுக்கை.
தூக்கத்தில் தான் இருக்குது. அந்த படுக்கை தூக்கத்தில் இருக்கிறத உனக்கு நிம்மதின்னு ஒன்று கொடுக்குதுன்னா அதுதான். வேற எதுவுமே மனிதனுக்கு நிம்மதி கொடுக்கறதே இல்லை. அது நிறைய எதை வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாமே ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துரும். ஆனால் தூக்கம் மட்டும்தான் நம்ம கஷ்டத்தை கொடுக்காது. அந்த துக்கு இருந்ததை போய் காலால் மறுநாள் காலையில் எட்டி வச்சோம்னா எப்படி இருக்கும்? அது தரித்திரமாயிடும். தலகாணி மேலே அந்த காலத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, தலகாணி மேலே உட்காராத, தலகாணி மேலே நிற்காதன்னு குழந்தைங்களை திட்டுவாங்க. அப்படி பண்ணால் தரித்திரம்.
ம்.
அதை கையால் எடுத்து, அதாவது உதறணும். முதல்ல எந்திரிச்சதும் ஒரு உதறு உதறி சுருட்டி மடித்து வச்சுக்கலாம் பாயினா. நம்ம பெட்டுனா என்ன பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பாட்டுன்னு கீழே இறங்கி வந்துடலாம். அந்த பெட்ஷீட் இருந்தால் எடுத்து மடித்து வச்சுட்டு வந்துடணும். இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்ததுன்னு பார்த்தா இப்போ கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒன்றிணைந்தால் காலையில் குளிச்சு அடுப்பாங்கரைக்குள்ளே வரணும், இல்லைன்னா படுக்கை தரித்திரம் வந்துடும். இதுலேயே இன்னொரு விஷயம் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சியில் இருக்காங்க, அதனால் அவங்க கணவன் மனைவி ஒன்றிணைறாங்கன்னா அது பெரிய தோஷமாக ஆகாது.
உடல் சுகத்துக்கு இருந்தால் அது தோஷத்தில் வந்துடும், வரக்கூடாது.
தோஷம்.
புத்திர பாக்கியத்துக்காக நம்ம இருக்கிறோம், அதுக்காக நம்ம முயற்சிகளில் தான் இருக்கிறோம் அப்படின்னா அது பெரிய தோஷம் ஆகாது. அது வந்து நம்மளுடைய சுகத்துக்கு செய்யலை, ஒரு குழந்தைக்காக நமக்கு ஒரு வாரிசு வேணும், ஒரு குழந்தை வேணுங்கிறதுக்காக செய்யப்படுறதுனால அது பெரும் தோஷமாக ஆகாது. அதனால் அது இந்த இது ஒன்று. ரெண்டாவது, படுக்கை. அப்படி நம்மளுடைய படுக்கைன்னு ஒன்று வச்சுருக்கிறோம்னா அதில் மற்றவர்கள் வந்து வந்து அதில் வந்து படுக்கக்கூடாது. இடம் இவ்வளோதான் இருக்குன்னா ஒன்றும் பண்ண முடியாது, விட்டுடலாம்.
<laughs>
நமக்கு இடம் கொஞ்சம் இருக்குன்னும் போது ஒருவர் பயன்படுத்தி, ஒரு கணவன் மனைவி பயன்படுத்தக்கூடிய அந்த கட்டில், அந்த மெத்தையில், அந்த இதில் வந்து மாற்றார், அது அவங்க அம்மாவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அவங்க அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், யாருமே வந்து அதில் படுக்கக்கூடாது.
படுக்கை.
அது படுக்கை தோஷம் கண்டிப்பாக வரும். அது இது வேற, அது வேற. இந்த மாதிரி இதுதான் பேசிக்கானது. இன்னும் நிறைய இருக்குது படுக்கை தோஷம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய இருக்குது. அப்படியே எந்திரிச்சு நம்ம வாச பெருக்கக்கூடாது நைட்டு. பொதுவாகவே நான் சொல்கிறது, அதாவது கணவன் மனைவி ஒன்றிணைஞ்சு இல்லை, சாதாரணமாகவே படுத்து தூங்கி எழுந்திரிச்சு நேராக போய் வாசல் தெளிச்சு பெருக்கக்கூடாது, தோஷம் வந்துடும். போய் பல்ல தேய்ச்சிட்டு முத்த வரையுமாவது அலம்பிட்டு தான் போய் அடுத்த வேலை செய்யணும். அப்படி பண்ணுறதுனால தான் நல்லது. இல்லைன்னா இதே மாதிரி படுக்கை தோஷம் வந்துடும்.
ஒரு கேள்வி குருஜி. நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்கிட்டு காலைல எழுந்திரிப்பாங்க. குறிப்பிட்டு நெறைய ஆண்கள் இத செஞ்சு பார்த்துருக்கோம். எழுந்திருச்சு அவங்க பாட்டுன்னு அத மணிக்கணக்கா அவங்க வேலைய பார்த்துட்டு இருப்பாங்க. வந்து பொறுமையா ஒரு 10, 11 மணிக்கா தான் அந்த பாயவோ, இல்ல பெட்டையோ சுருட்டியே வைப்பாங்க. அந்த மாரி நம்ம படுத்த படுக்கை அந்த பெட்டையோ, இல்ல பாயோ வந்து அப்படியே போட்டு வச்சுட்டு பொறுமையா மூடுனா வந்து மூதேவி அடிக்கும்ன்றாங்களே.
படுத்து எழுந்ததுமே நம்ம செய்ய வேண்டிய விஷயம் நான் முதலே சொல்லிட்டேன், பாயை உதறிட்டு மடிச்சிடணும்.
ம்.
பெட்டாக இருந்தால் தட்டிட்ட மடிச்சுக்கணும். நம்ம படுத்த தலகாணி இருக்குல்ல, அதை புரட்டி போடணும். இப்போ நம்ம எந்த பொசிஷனில் தலகாணி வச்சு படுக்கிறோமோ காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த பொசிஷன்லேருந்து அந்த தலகாணியை மாற்றணும். இல்லைன்னா நம்ம தூங்கினதோடைய தரித்திரம் தலகாணியில் படுத்துக்கோன்னு சொல்லுவாங்க.
ம், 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 ம்.
அதனால தான் பெட்ஷீட்டை திருப்பி போட்டுக்கணும். பாயாக இருந்தால் மடிச்சு வைக்கணும். பெட்டில் அதெல்லாம் கணக்கு கிடையாது.
ம். ம்.
தலகாணி திருப்பி போடணும்.
தலகாணிய.
இப்படி இப்போ இப்படி வச்சு படுத்துருக்குறோம், காலைல எழுந்திரிச்சு அந்த தலகாணியை புரட்டி போட்டுருங்க.
ம். புரியுது.
இவ்வளோதான் விஷயம்.
ம்.
இந்த மாதிரி பண்ணணும். ஆனால் 11 மணி 12 மணி 1 மணி வரைக்குங்கிறது தப்பு. அது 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 வந்து என்னன்னா தோஷம்.
ம்.
பொதுவாகவே இவ்வளோ நேரம் தான் படுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது. அவ்வளோ நேரம் தான் படுக்கணும். அதை தாண்டி படுத்தா நோயாளி தான். ரொம்ப நேரம் ஓட முடியாதவர்கள் ரொம்ப நேரம் படுப்பாங்க. அதனால் இது வந்து அவ்வளோ நேரம்லாம் வச்சிருக்கக்கூடாது. நம்ம சீக்கிரமே எந்திரிச்சு, நம்ம எப்போ எந்திரிக்கிறோமோ எந்திரிச்சதும் இதை சுருட்டிட்டு தான் பாத்ரூம் போயிட்டு பல்ல தேய்ச்சிக்கணும்.
ஆ. இன்னொரு ஒரு சந்தேகம் குருஜி. அதாவது பார்த்தீங்கன்னா, பொதுவா வந்து நெறைய பேர் படுத்துட்டு இருக்க படுக்கைய வந்து காலால மிதிப்பாங்க. அந்த மாரி கால்கள்ல மிதிக்கிறது நல்லதா?
இல்லை, அது இப்போ படுக்கைங்கிறது ஒரு தெய்வீகம்னு சொல்கிறாங்க. படுக்கைங்கிறது ஒரு தெய்வீகம். அதாவது நம்ம அதான் நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னது தான், மனநிறைவு மன நிம்மதியை கொடுக்கறது தூக்கத்தில் மட்டும்தான். நான் சொல்லுவேன், தியானத்தில் ஒரு ரகமான தியானம், தியானம் நிறைய ரகங்கள் இருக்குது தியானம் பண்ணுறதுல. அதில் ரொம்ப ஒரு முக்கியமான தியானம் எது அப்படி தூங்குறோம்ல, அதுவே ஒரு வகையான தியானம் தான். அதாவது எதனா ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்க, சரிப்பா நீ கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுப்பா, எல்லாம் சரியா போயிடும்னு சொல்லுவாங்க பாரு.
ஆமா.
தூங்கி எழுந்துச்சா நமக்கு வந்து ஒரு மாற்றம், ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும், ஒரு மாற்றம் வரும். அதை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு படுக்கையை போய் ஏறின்னு குதிச்சின்னு, அது குழந்தையா இருக்கும் போது செய்வோம், அது குட்டி குழந்தைங்களுக்கு கணக்கு இல்லை.
<laughs>
நாமளே அந்த பெட்டு மேலே சில பேர்லாம் ஆடி நம்ம ஒரு வீடியோ பார்ப்போம், தக்கு தக்குன்னு குதிச்சுன்னு ஆடிக்கின்னு இருப்பாங்க.
ம்.
பண்ணக்கூடாது.
அது அது வந்து நல்லதில்லை. படுக்கைங்கிறது சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும். கடவுள் நமக்கு பிஞ்ச பாயை தான் கொடுத்துருக்கிறாருனாலும் அதை அலம்பி எடுத்து வச்சுக்கணும். அதில் ஏறி விளையாடுறதோ ஏறி குதிக்கிறதோ அது பெட்டாக இருக்கட்டும், எதுவுமே அது மாதிரி பண்ணக்கூடாது. இதுதான் விஷயம். இது அதை இன்னொன்று சொல்லுவாங்க, அந்த வீட்டு பெண்கள் மாத விலக்கு காலத்தில் அந்த படுக்கையிலே படுக்கக்கூடாதுன்றவாங்க.
ஆ ஆ.
தனியாக போய் ஒரு பாயை போட்டுக்கோங்க, ஒரு பெட்ஷீட்டை போட்டுக்கோ, இல்லை இப்போ எதனா துணியை விரிச்சு படுத்துக்கோன்னு சொல்லுவாங்களே தவிர வழக்கமான பெட்லேயோ வழக்கமான பாயிலேயோ படுக்கக்கூடாது, வழக்கமான பெட்ஷீட்டை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறது உண்டு. ஏன்னா அது அந்த தீட்டு அந்த படுக்கைங்கிறதுக்கு ஆகாதுன்றது ஒரு அந்த காலத்து ஒரு குறிப்புகள் சொல்கிறது உண்டு.
சில பேர் பெட்ஷீட்னா தோச்சு போட்டுறலாம் குருஜி. இப்ப வந்து பாய்னா வந்து அலசி தான் போட முடியும்.
ஆமாம், அலசி தான் போடணும்பா.
அது எப்போ அலசுறது? வாரத்துக்கு ஒரு முறை பண்ணா போதும்.
வார வாரம் செய்துக்கிறது வார வாரம் அவ்வளோதான். நம்ம இது ஒன்றும் பண்ண முடியாது. வார வாரம் எடுத்து வச்சுக்க வேண்டாம், அவ்வளோதான்.
சுத்தமா.
யாரோ இப்போ அவ யாரோ யாரோ சொன்னாங்களா, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு இருக்காங்கல்ல, அப்போ கந்தை தான் நம்மகிட்ட கடவுள் கொடுத்துருக்கிறாரு, கீஞ்ச துணி தான் வச்சிருக்கிறோம்னாலும் அதை வந்து கசக்கினா அதான் நான் தோச்சி கட்டு, அதை அப்படியே கட்டாதுன்னு அந்த அம்மாவும் சொல்கிறாங்க.
கசக்கி கட்டு. கரெக்ட்.
அப்படின்னும் போது அதுதான் ஒரு வாரமாவது நம்ம பையனும்.
ஓகே குருஜி. ஒருவேளை படுக்கை அறை ஒருவேளை இந்த படுக்கை தோஷம், இந்த தோஷம் நீங்கிறதுக்கு என்ன குருஜி பண்ணலாம்?
பொதுவாக வீட்டுங்களில் இருக்கக்கூடிய எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும், இதுதான்லாம் கிடையாது, எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் ஒரு டம்ளர் தண்ணி, அந்த தண்ணியில் கல் உப்பு மஞ்சத்தூள் கலந்து தெளிச்சிட்டோம்னாலுமே தோஷம் போயிடும். சாம்பிராணி போட்டால் மீதி கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதும் சரியாக போயிடும். தோஷம் விலகிறதுக்கு இதுதான் சிறந்த எளிமையானது. இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்ட்ராங்கானதெல்லாம் நிறைய கோமியம் தெளிக்கலாம், கடல் தீர்த்தம் தெளிக்கலாம், காசி தீர்த்தம் தெளிக்கலாம், அதெல்லாம் ஓகே. எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரே விஷயம் ஈஸியானது எதுன்னா, நம்ம ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துங்க, கொஞ்சம் கல் உப்பை போடுங்க, மஞ்சள் பொடியை போட்டு கலந்து வீடு பூரா தெளிச்சு விட்ருங்க, சரியா போச்சு.
இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட நேரமோ நாளோ இருக்கா?
இதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா இதை தெளிச்சிக்க வேண்டியதான் இது, அவ்வளோதான்.
இந்த படுக்கை அறை தோஷத்தை பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க குருஜி. நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.